ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன்.
நம் வாழ்க்கையை எப்படி அமைதி மற்றும் அமைதி நிறைந்ததாக மாற்ற முடியும்? பகவான் இன்று நமக்கு மிகவும் தொடர்புடைய உதாரணங்களுடன் அன்பாக நினைவூட்டுகிறார்.
ஞானம் என்பது மன தூய்மையின் மலர்ச்சி. அத்தகைய ஒருவரால் மட்டுமே புலன்களின் மீது கட்டுப்பாட்டை அடைய முடியும். சுய கட்டுப்பாடு கொண்ட நபர் தனது தெய்வீக இயல்பை கண்டுபிடிப்பதன் மூலம் சுற்றியுள்ள உலகத்தை ஒளிர செய்ய முடியும். அனைத்து திசைகளிலும் அதன் நறுமணத்தை பரப்பவும். ஒரு ஜோஸ் குச்சியைப் போல தூய இதயம் கொண்ட சுய உணர்ந்த நபரின் பெயரும் புகழும் அனைவரையும் சென்றடைகின்றன. தூய எண்ணங்கள் மன தூய்மைக்கான திறவுகோலை கொண்டுள்ளன. ஒரு மனிதன் கையில் ஒரு இனிமையான மணம் கொண்ட பூ இருந்தால் அந்த மலரின் நறுமணம் அவன் எங்கு சென்றாலும் எடுத்து செல்லப்படுகிறது. அதேபோல் அவன் எங்கு சென்றாலும் ஒரு துர்நாற்றத்தை சுமந்து சென்றால் அவன் சென்றும் இடமெல்லாம் துர்நாற்றம் வீசும்.
நல்ல அல்லது கெட்ட எண்ணங்களுக்கும் இதுவே பொருந்தும். அவை அவற்றின் நல்ல அல்லது கெட்ட அதிர்வுகளை தங்களை சுற்றி வெளிப்படுத்துகின்றன. எண்ணங்கள் மிகவும் சக்தியை கொண்டுள்ளன. அவை பெரிய நோக்கங்களை நோக்கி இயக்கப்படும்போது அவை உலகை பாதிக்க பயன்படும். மன உண்மை, அன்பு, சகிப்புத்தன்மை மற்றும் இரக்கம் போன்ற நல்ல எண்ணங்களால் நிறுவப்படும்போது ஒருவரின் வாழ்க்கை அமைதி மற்றும் அமைதியால் நிறுவப்படும். மறுபுறம், வெறுப்பு, பொறாமை, கோபம் மற்றும் ஆணவம் போன்ற எண்ணங்கள் வளர அனுமதித்தால் வாழ்க்கை நிரந்தர துயரமாகிவிடும்
என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா.
தூய மனம் கொண்ட ஒருவர் தூய எண்ணங்களால்
நிரப்பப்படுவார்.
தூய அன்பிலிருந்து பெறப்பட்ட ஆற்றலால்
குமிழிகளாக மாறுவார். பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.